வணக்கம் மேடம். வணக்கம். இப்போ சமீபத்துல பார்த்தீங்கன்னா, சமீபத்துலன்னு இல்ல, ரொம்ப நாட்களாகவே வந்து இந்த இன்சிடென்ட் இந்த மாதிரியான சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. அதாவது நடிகைகளை வந்து ஈஸி டூவா ஏதாவது ஒரு தலைவரையோ இல்ல வேற ஏதோ ஒரு நடிகரை வந்து அவமானப்படுத்தணும், இல்ல அவரை வந்து ஒரு பேசும் பொருளா கேள்வி பொருளா மாத்தணும் அப்படின்னா அவரை வேற ஒரு நடிகையோட சம்பந்தப்படுத்தி பேசுறதன் மூலமா அவரை கேவலப்படுத்திட்டோம், இல்ல அவரை வந்து நம்ம பொதுமக்கள் மத்தியில ஒரு இழிவுபடுத்திடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. இப்போ udhayanidhi ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ஒரு ஒரு நடிகையினுடைய போட்டோவை வந்து ரீபோஸ்ட் பண்ணிட்டாருன்றப்போ அவரை கேலி செய்யற வகையில அந்த பெண்ணினுடைய கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணக்கூடிய விஷயம் நடக்குது. விஜயினுடைய கட்சியாக இருந்தாலும் சரி, த்ரிஷா, கீர்த்தி சுரேஷ் அப்படின்ற மாதிரி அதையும் வந்து அப்படி அப்படியும் வந்து ஈஸியா பேசுறாங்க. சோ பெண்கள், அதுவும் குறிப்பா நடிகைகள் அப்படின்னு ஒரு பப்ளிக் ஃபோரம்ல தன்னை வெளிப்படுத்திக்கக்கூடிய ஒரு ஒரு தொழில்ல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களை என்ன வேணா பேசலாம் அப்படின்ற ஒரு இதானது இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுக்கான காரணங்கள் என்னவாக இருக்கு?
ஆ நான் வெறும் இந்த சினிமா துறைன்னு மட்டும் பார்க்க நீங்க சொன்ன மாரி இது வந்து ஒரு ஒரு ஆணாதிக்க சமூகத்துல வந்து பெண்கள் வந்து ஈஸி டார்கெட்டா இருக்காங்க.
ம்.
இன்னொன்னு வந்து ஒரு கல்ச்சுரலா வந்து பெண்கள வந்து ஈஸியா வந்து ஆ சொல்லிட முடியும். இப்போ நீ ஒரு பெண்ண வந்து காலி பண்ணணும் அப்படின்னு சொன்னா கேரக்டர் அசாசினேட் பண்றது அப்படிங்கிறது வந்து நீங்க சமூகத்திலே இருக்கு. நீங்க தெருக்கள்லயே நீங்க பார்க்கலாம். ஒருத்தவங்கள வந்து அவங்கள அவங்கள காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அவங்கள கேரக்டர் அசாசினேட் பண்ணிடுவாங்க. அதுக்கு எந்த ஆதாரமும் தேவை பண்ணுவாங்க, பண்ணுவாங்க.
அது ஒரு பொண்ணே கூட ஒரு பொண்ணா பண்ணுவாங்க.
அப்ப இது என்ன அப்படின்னு சொன்னா, அ இது ஒரு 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 மேல் டாமினேட்டட் சொசைட்டில வந்து பெண்கள வந்து ஈஸியா டார்கெட் பண்ணிட முடியும். நீங்க நீங்க முன்னாடி கூட நீங்க எடுத்துக்கலாம். நீங்க மன்னர் காலத்துல கூட ஒரு போர் நடக்குது அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு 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 பகுதியை இன்னொரு பகுதி புடிக்கிறாங்க. ஒரு ஒரு பிரதேசத்த புடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அங்க இருக்க பெண்கள வந்து அபகரிச்சுட்டு வந்துருவாங்க. அங்க இருக்க பெண்கள வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணுவாங்க. இப்படி நடக்கும். அப்போ இது அந்த ஆண்களுக்கு குடுக்கக்கூடிய தண்டனையாக பார்க்கப்படுது. அப்ப என்ன அப்படின்னு சொன்னா, அந்த அவங்க அவர்களுடைய பெண்களுக்கு குடுக்கக்கூடிய அந்த பெண்கள டைரக்ட்டா தண்டனை குடுக்கணும்ன்றது இல்ல. அவங்க உன் வீட்டு பெண்ணை நான் இப்படி செய்வதன் மூலியமாக உன்ன நான் அவமானப்படுத்துறேன். இது எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம் இல்லையா? அந்த பெண் ஒரு சக மனிதர் அப்படின்ற ஒரு பார்வையெல்லாம் மனிதர்கள் அப்படின்ற பார்வையெல்லாம் கிடையாது. அவங்க ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி மாரி. அது ஒரு ஆணுடைய ப்ராப்பர்ட்டி அவங்க. சோ அந்த ஊர அழிக்கிற மாரி அந்த பெண்ணை அழிப்பது அப்படிங்கிறது வந்து பார்க்கப்படுது. சோ இந்த ஒரு ஒரு ஃபியூடல் அ பெண்ணை வந்து இப்படி வந்து ஒரு சக மனிதரா பார்க்காத ஒரு தன்மை. இது வந்து என்ன அப்படின்னா, ஈஸியா என்ன வேணா பேசிறலாம். இன்னொன்னு அசிங்கப்படுத்திறலாம். ஒரு ஆணை அசிங்கப்படுத்துவதற்கு பெண்ணோட வைத்து பேசும்பொழுது, அந்த பெண் ஆணையும் அசிங்கப்படுத்திடலாம், பெண்ணையும் அசிங்கப்படுத்திறலாம். அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அப்ப அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் நான் இத பார்க்கிறேன்.
இது இப்படி சொல்லும் போது என்ன இப்படி சொல்றாங்களேன்னு யாரும் கேள்வி ஒரு கேள்வி கூட எழுப்புறது கிடையாது. இது வந்து ஒரு கிண்டலா பாக்குறது அப்படின்ற ஒரு மனநிலை இல்ல.
இல்ல அது முன்னாடி அளவுக்கு இல்ல. முன்னாடி இப்ப கொஞ்சம்
இப்போ அது வந்து ஒரு கே ஒரு கேலி பொருளா ஆஹ் அப்படி சொல்லிட்டாரு, அது வந்து ஜாலியா இருக்கு அப்படின்ற மாதிரி மக்களுமே வந்து அதை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு.
ம். ஆமா. அதுல எல்லா மக்களும் சொல்ல முடியாது.
ம் ம்
இப்ப நான் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய ஃபிரெண்ட்ஸ் பேசும்போது கூட, ஆஹ் சிலர்லாம் இது பண்ணி பேசுறாங்க, நடிகர்கள்ன்றதுனால நடிகைகள்ன்றதுனால இவ்வளோ ஆபாசமா பேசுறாங்க, கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ ஆபாசமா இருக்கு, இது தப்பு தானே, அவங்களும் மனிதர்கள் தானே, சினிமா ஒரு சினி துறைக்கு வந்துட்டாங்க சினிமா துறைக்கு வந்துட்டாங்கன்றதுனாலயே அவங்களை இவ்வளோ ஆபாசமா பேசுறதுன்றது எந்த வகையில சரின்னு பேசக்கூடியவர்களையும் நான் பாக்குறேன்.
கண்டிப்பா.
ஓரளவுக்கு படித்து ஓரளவுக்கு வரக்கூடிய பெண்கள் வந்து இன்னைக்கு அதை யோசிக்கிறாங்க, பகுத்து பாக்குறாங்க.
பகுத்து பார்க்கக்கூடிய ஒரு
அது எப்படி வந்து ஒரு நடிகைன்னு வந்துட்டாங்கன்னா அதுக்காக என்ன வேணா பேசிடலாமா, அதுவும் ஒரு துறை தானே அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு ஓரளவுக்கு டாக்லாம் வந்துருச்சு அப்படின்னா கூட நீங்க சொல்ற மாதிரி ஆஹ் ஈஸியா வந்து அவங்கள வந்து டார்கெட் பண்ணிட முடியுது அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ நீங்க சொல்ற மாதிரி சினிமா துறையே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சினிமால இருக்கக்கூடிய பெண்களை எப்படி சமூகத்துல பார்த்தாங்கலாம் நீங்க பார்க்க முடியும். நிறைய நடிகர்கள் நடிகைகள் வந்து நிறைய பேட்டிகள்ல சொல்லியிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க. ஆஹ் எங்களை வந்து ரசிக்கிறாங்க, எங்களை வந்து ஆஹ் திரைப்படங்களை எங்களை ரசிக்கிறாங்க, ஆனா நாங்க ஒரு வீடு கேட்டா தர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கறத நீங்க எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. குஷ்பு உட்பட நிறைய பேர் வந்து பேட்டிகளை சொல்லும் போது அப்போ என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க நடிக்கிறாங்க, அதை ரசிக்கிறோமே தாண்டி அவர்களை வந்து ஒரு மனிதர்களாக அவங்களையும் நம்ம அப்படின்றதுன்றது கொஞ்சம் சமூகத்துல வந்து பார்க்காம தான் இருக்காங்க. இன்னொன்னு உண்மையா பாக்குறதும் இருக்கு. இப்ப வில்லன் அப்படின்னு சொன்னா வில்லனாவே பாக்குறது. இப்ப கூட சமீபத்துல நீயா நானால சொல்லியிருந்தாங்க, அந்த நாடகங்கள் நடிக்கக்கூடிய வில்லன் கேரக்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க போனா எங்களுக்கு எங்களை வந்து அப்படியே ட்ரீட் பண்றாங்க, ஒருத்தர்லாம் வந்து அடிச்சுட்டு போயிட்டாரு, நீ என்ன நடந்துக்கிற, சோ அப்படி அவ்வளோ ஒரு அப்படியும் இருக்கு. ரொம்ப ரியலா பாக்குறதுன்ற ஒரு நடிப்பு தான் பார்க்காத அப்படியும் சமூகத்துல இருக்கு. இதான் ஒரு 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 ஏற்றத்தாழ்வான ஒரு சமூகமா இருக்கு இல்லையா? அந்த அடிப்படையில நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெண்களை வந்து ஈஸியா டார்கெட் பண்றது, குறி குறிப்பா வந்து நீங்க எல்லா பெண்களையும் காட்டிலும் நடிகைகள் அப்படின்னு சொல்றப்ப அவங்க வந்துடுறாங்கல்ல, நடிக்கிறாங்கல்ல அப்படிங்கிறப்ப வந்து ஈஸி டார்கெட் எக்ஸ்போஸ் பண்றாங்க, அப்ப எப்படி வேணா இருப்பாங்க தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தை அது வந்து தவறு அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாங்க தானே, அதாவது வெளிப்படையா இருக்காங்க. ம்.
அது ஏற்கனவே சமூகத்துல வந்து ஒரு புறையோடி இருக்கக்கூடிய பெண் ஒரு பெண்ணடி ஒரு பெண்ணாதிக்கத்தினுடைய ஒரு ஆணாதிக்க சமூகத்தினுடைய ஒரு விளைவாகத்தான் நான் இதை பாக்குறேன். ஏன்னா நடிக்க வராங்க, நீங்க இப்போ நீங்க இப்ப கேரளால வந்து ஹேமா கமிட்டின்றது ஒன்று அமைக்கப்பட்டாங்க. அதுல வந்து நமக்கு நிறைய விமர்சனங்கள் இருந்தா கூட அதுல நிறைய விஷயங்கள் வெளியே கொண்டு வரப்பட்டுச்சு. அதை நான் நீங்க சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு சினி சினிமா துறையில ஆஹ் நடிகைகள் வந்து எவ்வளவு வந்து பாதிக்கப்படுறாங்கன்றத வந்து நிறைய அங்க வெளிக்கொண்டு வந்தாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய பெண் நடிகைகள் வந்து அந்த விஷயத்தை குறித்து பேசுறாங்க. எங்களுக்கு இத்தனை காலம் வந்து இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத வந்து எங்களுக்கு ஒரு வந்து கமிட்டி போடுங்க, இதை வந்து விசாரிங்க, அப்ப நாங்க வந்து பழி வாங்கப்படுறோம், அப்ப வந்து சில விஷயங்கள் வந்து நாங்க அட்ஜஸ்ட் பண்ணல அப்படின்னு சொன்னா நாங்க அதுக்காக பழி வாங்க போடுறோம், எங்களுக்கு வந்து வாய்ப்புகள் மறுக்கப்படுது. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். இப்ப நேர்மையா நடிக்கணும்னு வரக்கூடியவங்களை வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த துறையில இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து எப்படி வந்து அபியூஸ் பண்றாங்கன்றத வந்து அதுலயுமே பாத்தீங்கன்னா நிறைய பேர் காப்பாற்றப்பட்டாங்க அப்படிங்கிறது தான். இப்ப இந்த விஷயங்கள் வந்து சில விஷயங்கள் நிரூபிக்க முடியாது, பல விஷயங்கள் நிரூபிக்க முடியாத போது அதை அவங்க சேஃபா பயன்படுத்த
ஏன் லேட்டா வந்து சொல்றீங்க? ஆஹ் ஒரு இவ்வளவு வருஷம் ஏன் வந்து சொல்றீங்க?
ஆஹ் இவ்வளவு வருஷம் கழிச்சு ஏன் சொல்றீங்க? ஆனா நீங்க பாத்தீங்கன்னா உலகம் முழுக்கவே வந்து சயின்டிபிக்கா பல ஆய்வுகள் என்ன சொல்றாங்கன்னா இருபத்தைந்து வருடங்கள் கழித்து தான் பெண்கள் வந்து தனக்கு நடந்த அபியூஸ் வந்து வெளியே சொல்றாங்க. இது இங்கே மட்டும் கிடையாது, உலகம் முழுக்கவே இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ஆய்வுகள் சொல்லப்படுது. அப்ப எனக்கு சின்ன வயசுல இப்படி ஒரு சின்ன அபியூஸ் நடந்ததுன்னு அவங்க வெளியே சொல்றதுக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகுதுன்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க வந்து ஒரு ஆண்டுகளை வைத்து மட்டும் நீங்க சொல்லிட முடியாது. அவங்களுக்கு ஓ இவங்க பெரிய ஆளா இருக்காங்க, இவங்களை பத்தி நம்ம சொன்னோம்னா நம்ம பழி வாங்கப்படலாம், நம்ம வந்து இந்த துறையில இல்லாம போயிடலான்ற அச்சம் இருக்கும்ல. அதெல்லாம் யார் ஃபேஸ் பண்ண முடியுமோ பரவாயில்ல, வாய்ப்புகளே வரலாலும் பரவாயில்லன்னு சொல்லி நின்னவங்க தான் நின்றுருக்காங்க. இப்ப பார்வதி அவங்க எல்லாம் வந்து அங்க நிறைய வாய்ப்புகள் அவங்களுக்கு மறுக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப குறைவான படங்கள் தான் நடிச்சிருப்பாங்க. அவங்க இதை வெளிப்படையா சொல்றாங்க, நான் இதெல்லாம் எதிர்த்து நான் அட்ஜஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னதுனாலதான் எனக்கு வாய்ப்புகள் குறைஞ்சுது. ஏதோ வந்து இது இது கேரளா இண்டஸ்ட்ரியில மட்டும் கிடையாது, எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இருக்கு, இதை நாங்க வெளியே சொல்லியிருக்கோம். அதான் அப்ப மற்ற அப்ப என்ன இதுல நம்ம புரிஞ்சுக்க முடியுது, எல்லா இண்டஸ்ட்ரீஸும் இருக்கு, அங்க இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பேசுறது இல்லைன்றதான் நம்ம அவங்க சொன்ன பார்வதி சொன்ன ஸ்டேட்மெண்ட் நமக்கு தெரியுது.
ம்.
அப்படி நான் பர்சனலா என்ன பாக்குறேன் அப்படின்னு சொன்னா, உங்க துறை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை முதல்ல நீங்க பேசுங்க. உங்க துறையில நீங்க எவ்வளவு அபியூஸ் பண்ணப்படுறீங்க, உங்க துறையில நீங்க என்னெல்லாம் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றீங்க அப்படின்னு நீங்க பேச ஆரம்பிச்சாதான் உங்க மீது வந்து சமூகத்துக்கே ஒரு மரியாதை வரும்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம கேரளால அவங்க போராடக்கூடிய நபர்களை பார்த்தா அந்த நமக்கு ஒரு மரியாதை வருது இல்ல, ஓ இவங்க ஒரு அபியூஸ்ன்னு அதை எதிர்த்து நிக்கிறாங்க.
ம்.
அப்படி நீங்க உங்க துறை சார்ந்து நிற்கும் பொழுதுதான்
இப்போ நம்ம இத பத்தி பேசுங்க, இத பத்தி உங்களுடைய அநீதியை நீங்க வெளியில கொண்டு வாங்க, சமூகத்துக்கு கொண்டு வாங்க, அதுக்காண்டி நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்றோம்.
உம் வெளியே கொண்டு வாங்க.
ஆனா இப்படி வரக்கூடிய பெண்களுக்கு ஆதரவு யார் கொடுக்குறா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. எங்க நம்மள வந்து ஒருத்தரை ஒரு பெரிய ஆளை வந்து அக்யூஸ் பண்ண போறோம், அந்த ஆளுக்கு வந்து நான் அக்யூஸ் பண்ணி நான் வந்து இவர் என்னை இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஆதரவா பின்னாடி என்னுடைய குடும்பமே வருமான்னு ஒரு கேள்வியா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு பெண் எப்படி தைரியமா முன்னாடி வருவான்னு
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி சின்மயி விஷயம்லாம் வந்து நம்ம பேச பேச வேண்டிய விஷயம் தான். அதாவது ஒரு பெரிய நபர்களை எதிர்த்து சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து பழி வாங்கப்படுறாங்க. இதெல்லாம் பார்த்தா எத்தனை பெண்கள் வரு வருவாங்கன்றதும் இருக்கு.
வருவாங்க?
இது அதாவது இப்போ மீட்டூலெல்லாம் வந்து என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா நிரூபிக்கணுன்ற ஒரு விஷயம் வருது. ஸோ அப்போ வந்து அது அந்த கிளாஷஸ் நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப ஆண்டுகள் கழித்து அப்படின்னு சொல்றப்ப நிறைய ஆதாரங்கள் நிரூபிக்க முடியாது இல்ல, ப்ராக்டிக்கலான ஒரு பிரச்சனையாயிடுது.
ம்.
ஃபோன் பண்ணாங்கன்னா நீங்க எப்படி அந்த காலத்துல நிரூபிக்க முடியாது. ஸோ இப்போ நீங்க இப்போ இந்த இஷ்யூஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா உடனடியாக உடனடியாக நடக்கும் போது தான் நீங்க ஃபோன் கால்ஸ் பல்வேறு விஷயங்களை இப்போ
இல்ல மெடிக்கல் சர்டிபிகேட்ஸ் கூட அப்படிதான் வந்து நிரூபணம் பண்ண முடியும்னு சொல்றாங்க.
பண்ண முடியும் அப்படின்னா நீங்க அந்த செக்ஷுவல் அப்யூஸ் அப்படிங்கறத வந்து நிரூபிக்கிறதுன்றது அவங்களுக்கு சவாலா இருக்கு. அதுதான் அவங்களுக்கு பிரச்சனையா. அக்யூஸ் பண்ணும்போது நிரூபிக்கணும், இல்லைன்னா அது ஃபால்ஸ் அக்யூசேஷன் ஆகும், இவங்க வந்து தண்டிக்கப்படுவாங்கன்றதெல்லாம் இதுல நிறைய ப்ராக்டிகலாலிட்டி பிரச்சனை இருக்கு. ஆனா வந்து நம்ம யதார்த்தமும் ஒண்ணு இருக்குல்ல, நமக்கு தெரியும்ல எப்படி வந்து பெண்கள் வந்து நடத்தப்படுறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியும் இல்லையா? அப்போ அதிகாரத்துல இருக்கிறவங்க மிஸ்யூஸ் பண்றாங்க, அப்யூஸ் பண்றாங்கன்றதுலாம் நீங்க ஹேமா கமிட்டியில் மாதிரி நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதுல பல பெண்கள் வந்து தண்டிக்கலாம் வேண்டாம் விட்டுருங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, அதுவும்
நாங்க வெளியே சொல்லணும்னு நினைக்கிறோம், எங்களுக்கு பிறகு வரக்கூடியவர்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அப்படின்னு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கணும் அப்படின்றது. ஓகே.
ஆமா, அச்சுறுத்தல் தாண்டி இதை வந்து நம்ம வெளி உலகத்துக்கு கொண்டு போகணும், தனக்கு பின்னாடி வரக்கூடிய பெண்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்ற ஒரு ஒரு சரியான விஷயம் தான். அதனாலதான் அவங்க ரொம்ப பின்னாடி வந்து அதெல்லாம் வந்து சொல்றாங்க. இன்னும் சொல்ற மாதிரி நீங்க சொல்ற பயமும் இருக்கு. இப்ப நம்ம சொல்றோம்னா எவ்வளவு பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, எவ்வளவு பேர் நிப்பாங்க, இல்ல நம்ம மேலேயே வந்து திருப்பி விடப்பட்டுருமான்ற பயம்லாம் இருக்கு. அதுவும் ச- சமூகம் சார்ந்ததான் நான் சொல்ல வரேன். அதுதான் இப்ப பெண்கள் அமைப்புகள் இருக்கும், பெண்கள் அமைப்புகள் இருக்கும். நீங்க வந்து ஆணவ படுகொலை இது- இது புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். அவங்க ஆணவ படுகொலை நடக்கும்போது கௌசல்யா வந்து இன்னைக்கு ஒரு சமீபத்துல ஒரு பேட்டியில சொன்னாங்க, எனக்கும் சங்கருக்கும் வந்து இந்த மாதிரிலாம் வந்து திராவிட விடுதலை கழகமோ இந்த மாதிரியான அமைப்புகளோ கம்யூனிஸ்ட் கட்சியோ இந்த மாதிரிலாம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் வந்து சங்கரை உயிரை காப்பாத்திருப்பேன், ஏன்னா இவ்வளவு திருமணங்கள் இந்த மாதிரி சாதி மறுப்பு திருமணங்கள் செய்து வைக்கப்படுதுன்றதே எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பேட்டியில பேசினாங்க. அப்ப இப்படி ஒரு இப்படி ஒரு சமூகம் இருக்கு, இதை சார்ந்து இதற்காக போராடக்கூடிய நபர்கள் இருக்காங்க, நமக்காக நிப்பாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. இப்ப நாங்க ஓப்பனா வந்து இந்த வரதட்சணைக்காக இப்ப இறந்தாங்க இல்லையா, கோவையில ரித்தன்யா இறந்தாங்க இல்லையா, அப்ப நாங்க ஒரு பேட்டி சொல்லியிருந்தோம், பெண்கள் வந்து எதிர்த்து நில்லுங்க, நாங்க உங்க பின்னாடி நிக்கிறோம், ஏன் நீங்க தற்கொலை பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி ஓப்பனா நம்ம சொன்னோம்.
ரித்தன்யா.
அதே மாதிரி பெண்கள் பஸ்ல வந்து பெண்கள்லாம் வந்து இடிக்கும் போது கூட நாங்க நாங்க பஸ்ல ஏறி பிரச்சாரம் பண்ணுவோம். அப்ப நாங்க ஓப்பனா சொன்னோம், பஸ்ல முதல்ல இடிக்கும் போது நீங்க முதல்ல திருப்பி அடிங்க, எங்களுக்கு கால் பண்ணுங்க, நாங்க வரோம். நீங்க பஸ்ல முதல்ல அனுமதிக்கிறதுனாலதான் பின் அடுத்தடுத்த ஸ்டேஜ் வந்து போகுது அப்படிங்கலாம் ஓப்பனா அனௌன்ஸ் பண்ணி போஸ்டர்ஸ்லாம் நம்பர்ஸ்லாம் போட்டு ஓட்டணும். எங்களை எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க, பிரச்சனைனா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க, நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி எங்க பெண்கள் அமைப்புல இருந்து நாங்க கா- சொன்னோம். அப்படி வந்து சமூகத்துல இதை எதிர்த்து நேர்மையாக போராடக்கூடிய சக்திகள் இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நம்ம தான் அட்ரஸ் பண்ணணும், நம்ம தான் செய்யணுன்றதை நம்ம சொல்ல வரோம். அந்த மாதிரி ஜனநாயக சக்திகள் நிறைய இருக்காங்க, அஹ் திக, திராவிட கழகம், அந்த மாதிரி நம்ம பெண்கள் பிரச்சனைக்காக பேசக்கூடிய அமைப்புகள் இருக்காங்க. அப்ப எ- அது எல்லாரையும் விட்டுறது இல்லை. இப்ப இங்க கௌசல்யாவை வந்து டோட்டலா வந்து பாதுகாத்து இன்னைக்கு வரைக்கும் சப்போர்ட் பண்றது திராவிட கழக தோழர்கள் தான், tvk தான் சப்போர்ட் பண்றாங்க. அப்படி வந்து மொத்தமா விட்டுட்டு போறதும் கிடையாது. தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல அப்படி நம்ம ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம சப்போர்ட் பண்ண தான் செய்யறோம்.
ஓகே மேம், பெண்கள் குறித்து நடத்தப்படக்கூடிய அநீதிகள் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.